நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல பி எம் கிசான் பயனாளர்களுக்கு மிக முக்கியமான புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். பி எம் கிசான் திட்டத்தின் கீழ் பெரும்பாலான விவசாயிகள் நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை இரண்டாயிரம் ரூபாயை பெறுவார்கள். அதாவது ஒரு ஆண்டுக்கு மொத்தமாக ஆறாயிரம் ரூபாய். இந்த பணம் ஒவ்வொரு ஆண்டும் மூன்று தவணைகளில் வழங்கப்படுகிறது. இந்த பணமானது விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டமானது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெளியிடப்பட்ட இடைக்கால பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டது. மேலும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த திட்டத்தை அமல்படுத்தினார். தற்பொழுது இந்த திட்டம் உலகின் மிக பெரிய நேரடி பலன் திட்டமாக அமைகிறது. மேலும் இந்த திட்டத்தின் கீழ் பணம் பெற விவசாயிகள் தங்களுடைய இ கேஒய்சி அப்டேட்டை முடித்திருக்க வேண்டும். இந்நிலையில் இந்த திட்டத்தின் கீழ் இதுவரை பதினெட்டு தவணைகளுக்கான பணம் வழங்கப்பட்டுள்ளன. தற்பொழுது பத்தொன்பதாவது தவணைக்கான தொகையை பெறுவதற்கு விவசாயிகள் அனைவரும் காத்திருக்கின்றனர். இந்நிலையில் இந்த பத்தொன்பதாவது தவணை தொகை வரக்கூடிய பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வெளியாகும் என்று அறிக்கைகளில் கூறப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பி எம் கிசான் திட்டத்தின் கீழ் விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் இதுவரைக்கும் பதினெட்டு தவணைகளுக்கான தொகைகள் வழங்கப்பட்டிருக்கு. பத்தொன்பது தவணைக்கான தொகை வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பிப்ரவரி மாதம் வெளியிடப்படுறதுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அது மட்டும் இல்லாம விவசாயிகள் கண்டிப்பா தங்களுடைய இ கேஒய்சியை அப்டேட் பண்ணி வச்சிருக்கணும். அப்போதான் அவங்களுக்கு பத்தொன்பதாவது தவணை தொகை கிடைக்கும்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள்.